Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தீபா கழுத்தில் தாலி கட்ட முடியாமல் தாலி தொலைஞ்சு போச்சுன்ற டென்ஷனில் உட்காந்துருக்காரு. அபிராமி அதுக்கப்புறம் மீனாட்சி, மைத்திலி, தீபான்னு மொத்த பேரும் தாலியை வலை வீசி தேடுறாங்க. பட் எங்கே தேடியுமே தாலி கிடைக்கல. ஸோ இதனால் டென்ஷனான நம்ம மைத்திலி வந்துட்டு என்னம்மா பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி ஓகே, வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மைத்திலி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்துட்டு நேராக போயிட்டு நம்ம அங்கே போய் கேட்டுறலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி வந்து ஐயர்கிட்ட சொல்கிறாங்க, சாமி மாங்கல்யம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா இப்படி கடைசி நேரத்தில் வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல நேரம் வேற முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு மைத்திலி என்ன சொல்றாங்கன்னா, அம்மா தாலி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மைத்திலி இவ்வளவு நேரமா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், இப்ப சொல்லாம இப்ப வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மைத்திலி நேரா போயிட்டு நம்ம ரம்யாவோட பர்ஸை வாங்கி பர்சுக்குள்ள இருந்து தாலி எடுக்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஷாக். ரம்யா வந்துட்டு ஏய் என்ன பண்ற அப்படின்னு சொல்லி பர்ஸை வாங்க பாக்குறாங்க. ரம்யாவுடைய பர்ஸ்ல இருந்து நம்ம அபிராமிக்கும் நம்ம தீபாவுக்கும் தெரியுற மாதிரி மைத்திலி வந்து பாத்தீங்கன்னா பர்ஸ்ல இருந்து தாலி எடுத்தோடனே மொத்த குடும்பத்துக்குமே பயங்கர ஷாக். நான் தான் அப்பவே சொன்னேன்ல தீபா, இவ ஓ வாழ்க்கைய கெடுக்கிறதுக்காகவே கிளம்பி வந்திருக்கிறா, இவளை போய் நீ ஃப்ரெண்டு கிரெண்டுன்னு சொல்லி என்னமோ நம்பிக்கிட்டு ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இவ நல்லவளே கிடையாது தீபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. என்ன என்னடி அம்மு இதெல்லாம் ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவ எப்படி சொல்லுவா உன்கிட்ட, அவதான் உன் வாழ்க்கைய பறிக்கணும்னு நினைக்கிறாளே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மீனாட்சி. என்னக்கா நீங்க பாட்டுக்கு அவளை பத்தி ஏதோ தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க. தீபா போது நிறுத்து, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் எல்லாரும் உன்னை ஈஸியா ஏமாத்துறாங்க, நீ எல்லாருக்கிட்டையும் ஈஸியா ஏமாந்து போற, அது புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே வந்துட்டு என்ன ரம்யா எதுவுமே பேசாம நிக்கிற, உன்னோட திருட்டுத்தனம் எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு பாக்குறியா, நீ யாரு என்னன்றது எல்லாமே தெரிஞ்சிச்சு, முதல்ல கார்த்தி இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க, இல்லைன்னா இவளை போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கத்துறாங்க. இல்ல அது வந்து நான் சொல்றதை கேளுங்க, இல்ல நான் சொல்றதை கேளுங்க அப்படின்றாங்க. போதும் நிறுத்து, நீ எதனாச்சும் ஒரு கதை சொல்லுவ, இதெல்லாம் நாங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்கணுமா? கார்த்திக் நாங்க உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான், இந்த ரம்யா மேல எங்களுக்கு ஏற்கனவே டவுட் இருந்துச்சு, இவதான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம்.